பழங்குடியினரின் விவசாய கலாச்சாரத்தை நினைவுபடுத்தி வட்டவடையில் மஞ்சு விரட்டு நடைபெற்றது. விவசாய கிராமமான வட்டவடையின் பெருமையை நிலைநிறுத்திதான் ஜல்லிக்கட்டுக்கு இசைவாக மஞ்சு விரட்டு நடத்தப்பட்டது. நூற்றாண்டுகள் பின்தொடரக்கூடிய விவசாய நாகரிகத்தின் பாகமாகத்தான் வட்டவடையில் மஞ்சு விரட்டு நடைபெற்றது. கிராமத்தில் முக்கிய நுழைவாயில்களில் மாடுகள் பாய்ந்து வரும் முறையில்தான் மஞ்சு விரட்டு நடைபெறுவது. விதைகள் விதைப்பதற்கு முன்னோடியாகத்தான் மஞ்சு விரட்டு கொண்டாட்டம் இங்கு நடைபெறுவது. சிறியோர் முதல் பெரியோர் வரை, கிராம தலைவர்கள் வரை, கிராம பொதுமக்கள் உட்பட உள்ளவர்கள் பொது இடத்திற்கு வந்துதான் இதில் பங்கெடுப்பது.
മുൻപേ കിട്ടിയ പട്ടാവെല്ലാം ഉണ്ട്. ആദ്യം செம்பு പട്ടാവായിരുന്നു. ഇപ്പോൾ നമുക്ക് അത് മാറ്റിയിട്ട് സെറ്റിൽമെന്റ് പട്ടാവായിട്ട് കൊടുക്കുന്ന സമയം എല്ലാവരും ഒന്നിച്ചു കൂടി ഞങ്ങൾ ഊരിൽ എല്ലാവരും എല്ലാവരെയും ഈ 5 അധികാരികളും കൂടി ഒന്നിച്ച് എല്ലാവരെയും വിളിച്ച് വച്ചിട്ട് ഊർകൂട്ടം കൂടി തീരുമാനിച്ചിട്ട് എല്ലാ വിളവെടുക്കുന്ന സമയവും വിളവെടുക്കുന്നത് ഇനി അടുത്തും കള പറിക്കാൻ പോകുന്ന സമയം ഇന്ന് അടുത്ത് അതുകൊണ്ടാണ് ഞങ്ങൾ എല്ലാ വിശേഷവും ഇങ്ങനെ നടത്തിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. ഇത് പാരമ്പര്യമായിട്ട് ഞങ്ങൾ നടത്തിക്കൊണ്ട ഒരു ഉത്സവമാണ് ഈ മഞ്ഞുവിരൽ തിരുവിഴ എന്ന് നമ്മൾ.
விவசாய வேலைகளுக்கு உதவி செய்யக்கூடிய மாடுகளுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மஞ்சு விரட்டு நடத்தப்படுவது. மஞ்சு விரட்டு நடைபெறுவதற்கு முன்பு ஒரு மாதமாக இந்த பசுக்களை இவர்கள் பாதுகாத்து வருவார்கள். கொம்புகளில் அலங்கார சாயங்கள் பூசிதான் இவைகள் முன்னிருக்குவது. 4.5 நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலிருந்து குடியேறிய வட்டவடை பூர்வீக மக்கள்தான் இந்த விசுவாசத்தை முன்கொண்டு செல்வது. காளைகளை இளைஞர்கள் கொம்பில் பிடித்து நிறுத்துவார்கள். ஆனால் இந்த முறை பாதுகாப்பை முன்னிறுத்தி அதுபோன்ற விளையாட்டுகள் நிறுத்தப்பட்டன. News bureau, Munnar.